இயேசுவில் அன்புமிக்க மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நற்செய்தியில் நாம் இரு பெண்களை பற்றி நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தங்கள் வீட்டில் அழைத்து மிக அற்புதமாக பணிவிடை செய்கிற இரு பெண்கள். அவர்கள் இருவரும் நமக்கு அனைவருக்கும் மிக பரிச்சயமானவர்கள்தான், மார்த்தா, மரியா. இதில் இந்த இருவருடைய குணாதிசயங்களை நாம் முதலில் பார்க்க வேண்டும். மார்த்தா என்பவர் மிகவும் அன்புள்ளவர், பாசம் உள்ளவர், எல்லோருக்கும் ஏதாவது செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் படைத்தவர், ஒரு நல்ல மகள். அவர் தன் வீட்டிற்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை வரவழைத்து மிக அற்புதமாக உணவுகளை பரிமாறுவதற்காக தயார் செய்கிறார். எல்லார் வீடுகளிலும் நாம் பார்க்க முடியும், ஏதாவது நமக்கு பிடித்தவர்கள் வந்தால் நல்ல உணவை சமைக்க வேண்டும், அதுவும் தானே சமைக்க வேண்டும், நானே பார்த்து பார்த்து செய்கிறேன். மிக அழகாக சொல்வார்கள், உணவு நாம் செய்யும் பொழுது வெறும் உணவை மட்டுமல்ல, அவருடைய அன்பையும் நாம் இட்டு சமைக்க வேண்டும். அப்படி என்றால் அது ஒரு சிறப்பான ஒரு சுவையாக இருக்கும். பல நேரங்கள் நாம் யோசிப்போம், அவசர அவசரமாக செஞ்சோம், எப்படி இருந்துச்சு ஃபாதர் என்று கேட்கும் பொழுது மிக அற்புதமாக இருக்கும். ஏனென்றால் அந்த நல்ல மனநிலை, நல்ல உணர்வு. இப்போ மார்த்தா என்பவர் ஒரு நல்ல ஒரு மனநிலையோடு உதவி செய்கிறார், இது நன்கு தெரிகிறது. ஆனால் அவருடைய தங்கை மரியா ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய பாதடியில் அமர்ந்து அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கிறார். அப்படி என்றால் அவருக்கு அன்பு இல்லை என்பது அல்ல, அல்லது வேலை செய்யக்கூடாது என்பது அல்ல, வந்திருக்கிறவரை நாம் இன்னும் அதிகமாக அன்பு செய்ய வேண்டும். நான் பல நேரங்களில் பல இல்லங்களுக்கு செல்லும் பொழுது ஒரு சில வீடுகளில் சொல்லுவாங்க, ஃபாதர் நாங்கள் அந்த ரிமோட் வச்சுக்கோங்க, டிவி பார்த்துக்கிட்டு இருங்க, நாங்கள் போய் சாப்பாடு செஞ்சோம். இப்பொழுது நான் சொல்வேன், நான் உணவு உண்பதற்காக நான் இந்த வீட்டிற்கு வரவில்லை, உங்களோடு உரையாட, உங்களோடு அன்பை பகிர்ந்து கொள்ள வருகிறேன் என்று அடிக்கடி சொல்வது உண்டு. அதைதான் இன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ற நற்செய்தியில் மையப்படுத்துகிறார். நான் இங்கு வந்து நன்கு உணவு உண்டு உறங்குவதற்காக அல்ல, என்னுடைய வார்த்தையை நீங்கள் கேட்க வேண்டும், அந்த வார்த்தையை கேட்டு நீங்கள் வாழ்வாக்க வேண்டும் என்பதை மையப்படுத்துவதற்காகவே இன்றைய நற்செய்தி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ என்ன நிகழ்கிறது? மார்த்தா வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் ஒரு கம்ப்ளைண்ட் செய்கிறாங்க, மரியாவை பற்றி சொல்லுகிறார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முதலில் எந்த வார்த்தையும் சொல்லவில்லை. அவர் வந்து இந்த மாதிரியான குறை சொல்வதனால் ஆண்டவர் வார்த்தையை துவங்குகிறார். அப்படி என்றால் மார்த்தா வந்து என்ன சொல்லுகிறார்? நான் இவ்வளவு கடினப்படுகிறேன், என் தங்கை இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார், அவர் வெறுமனே உட்கார்ந்து கொள்ளவில்லை, வெறுமனே உட்கார்ந்து நேரத்தை வீணாக்கவில்லை என்பதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்று சொல்லுகிறார்.
மார்த்தா மார்த்தா, நீ பலவற்றை நினைத்து கவலை கொள்கிறாய், ஆனால் உங்களிடமிருந்து நான் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்றுதான். என்ன? நீர் என்னோடு இருக்க வேண்டும். பல நேரங்களில் நாம் பார்ப்போம், ஞாயிற்றுக்கிழமையில் கூட நாம் பல விதங்களில் பரபரப்பாக இருப்போம். இதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும், அப்படி செய்ய வேண்டும். ஆனால் கோவிலுக்கோ ஆண்டவருடைய இறை வார்த்தை கேட்பதற்கோ பல நேரங்களில் நமக்கு நேரம் இல்லாமல் போய்விடுகிறது. ஏனென்றால் பலவற்றை கண்டு நாம் கவலை கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? பலவற்றை கொண்டு கவலைப்படுவதனால் உங்களுக்கு எந்த ஒரு பலனும் இல்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்றுதான், அவரோடு இருக்க வேண்டும். அதான் சீடர்களை வரவழைத்து மிக அழகாக சொல்வார்கள், டு பி வித் ஹிம், முதலில் அவரோடு இருப்பது, அவரை அறிந்து கொள்வது. நாம் கடவுளோடு இல்லாமல் வேறு எதை செய்தாலும் அது பயனற்றதாக போய்விடும். நான் பல நேரங்களில் எங்களுடைய இளைஞர்களுக்கு சொல்வது உண்டு, நீ கடவுளை பிடிக்காமல் அல்லது கடவுளோடு இணைந்தில்லாமல் திருப்பலி பார்க்காமல் ஜெபம் செய்யாமல் நீ வேறு எது செய்தாலும் அது வீணற்றதாய் போய்விடுது. எனவே இன்றைய நாளில் அது ஒரு பெரிய ஒரு ஞானமாக நாம் கருத வேண்டும். முதலில் அவரோடு இருத்தல், அதற்கு பிறகுதான் மற்ற காரியம். நம்முடைய பிள்ளைகளுக்கு இதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கும் அதனைத் தொடர்ந்து மறைக்கல்வி வகுப்பிற்கும் நிச்சயமாக நாம் அனுப்பி வைக்க வேண்டும். அதுதான் டு பி வித் ஹிம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்று உங்கள் வீடுகளில் இருக்கிற ஒவ்வொருவரையும் கேட்கிறார். நீங்கள் பலவற்றை கண்டு என் பிள்ளையை இப்படி படிக்க வேண்டும், அப்படி படிக்க வேண்டும், பெரிய ஆளாக வேண்டும் என்றெல்லாம் நினைத்து கவலைப்படுகிறீர்களே, உங்களிடம் இருந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கேட்பது இதுதான். ஒரு நல்ல பங்கை மரியாள் தேர்ந்தெடுத்தது போல நீங்களும் உங்கள் குடும்பம் உங்கள் பிள்ளைகளையும் தேர்ந்தெடுக்க இன்று நாம் முயற்சி செய்வோம். நீங்கள் அப்படி முயற்சி செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து நாம் மன்றாடுவோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.